ஹாய், இன்றைக்கி கடலை பருப்பு வடை எப்படி செய்கிறேன்னு சொல்ல போகிறேன். வாங்க எப்படி செய்யறான்னு சொல்கிறேன். அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, செத்தல் மிளகாய் எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கிறேன். இங்கால இஞ்சி உள்ளியை வந்து உரலில் போட்டு நல்லா இடித்து வச்சுருக்கிறேன் பேஸ்ட்டாக. கடலைப்பருப்பு வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்ச பிறகு மிக்சியில் போட்டு கொஞ்சத்தை ஒரு முக்கால்வாசியை நல்லா பேஸ்ட்டாகவும் காவாசியை வந்து முழுசாகவும் போடுங்க. அப்போ தான் கடிபடும், நல்லா மொறு மொறுன்னு கடிபடும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்குள்ளே வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, செத்தல் மிளகாய், இஞ்சி உள்ளி எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு கொஞ்சம் பெருஞ்சீரகம், தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்து பார்த்து போடுங்க. கூடினாலும் நல்லா இருக்காது, குறைஞ்சாலும் நல்லா இருக்காது. அதுக்காக நீங்கள் நாக்கில் வச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்தே அதை போடுங்க, அதான் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கையால் நல்லா குழச்சி மிக்ஸ் பண்ணுங்க. உப்பு வந்து வேலைக்கு எல்லா இடம் மிக்ஸ் பண்ணப்படாது. நல்ல வடிவாக எல்லா இடமும் கலந்து மிக்ஸ் பண்ணுங்க. இதில் இவ்வளவு தான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. அங்கால எண்ணெயை கொதிக்க வச்சுட்டு பருப்போட ஷேப்பில் தட்டி போட்டு எடுத்தால் பருப்போட நல்ல வடிவாக ரெடி ஆயிரும். நான் வந்து நார்மலான பருப்போட ஷேப் மாதிரி தட்டியும் போட்டிருக்கிறேன். அந்த மிச்சம் இருக்கிற இடைவெளிக்கு வந்து உருண்டை பிடிச்சி போட்டிருக்கிறேன். முந்தியெல்லாம் வந்து இந்த ஸ்கூல் விட்டு வரைக்குள்ள அந்த பருப்பு வடை வந்து அந்த வண்டியில் கொண்டு வருவாங்க, வெங்காயம் எல்லாம் போட்டு கொண்டு வருவாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி சாப்பிட தான் எனக்கு ஆசை. அதனால் குட்டி குட்டி ரவுண்ட் ரவுண்டாக போட்டு அதை எடுத்துக்கொள்ளுவேன். அதோட வெங்காயமும் வச்சு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட விருப்பம் உங்களுக்கு? சரி, ஓகே. பருப்பு வடை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிஞ்சு வரைக்குள்ள அதை வந்து வெளியில் எடுத்துட்டா பருப்பு வடை ரெடி ஆயிரும். அவ்வளோதான், இதில் வேறு ஒன்றுமே இல்லை. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். பாய்.